எங்கள் தலைவரை அவதூறாக பேசிட்டாரு, சீமானை கைது பண்ணுங்க என களத்தில் இறங்கிய திமுகவினருங்கிற தலைப்பில் தான் நம்ம எனக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த நிகழ்வு எங்கே நடந்தது, என்ன விடயம் அப்படிங்கிறத காணொலி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியின் ஓர்மைக்காகவும் அதே நேரத்தில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தமிழ் தேசியத்துடைய கொள்கைகள் என்ன, நாங்கள் எதை நோக்கி முன்னகர்த்திக்கிட்டு இருக்கோம் எங்களுடைய அரசியலை அப்படின்னு மக்கள் முன்னாடி காட்டுவதற்காக போகிற அனைத்து இடங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொதுக்கூட்டங்களை நடத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. கட்சியுடைய கலந்தாய்வு அப்படிங்கிறது இருப்பவர்கள் எப்படி வேலை செய்வது, களப்பணிக்காக தங்களை ஆயத்தப்படுத்துவதுங்கிறது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் வந்து கூடுகிற பொதுமக்கள் கூடுகிற இடத்தில் வந்து கூட்டத்தை வைத்து அந்த மக்கள் தன்னெழுச்சியாக வந்து சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டு அங்கே கூடுற கூட்டத்தை பார்த்தீங்கன்னா திமுகவினருக்கு வயிறு எரியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கான கூட்டம் கூடுது. அதுவும் காசு கொடுக்காம, குவார்ட்டர் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, எதுவும் செய்யாமல் எப்படி இவ்வளோ ஒரு கூட்டம் அவருக்காக கூடுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு பயம்தான் இப்போ அவர் மீது 128ன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு கேஸ்னால் இது 128வது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது என்ன நிகழ்வு அப்படிங்கிறத மொத்தமாகவே படிக்கிறேன், கேட்டுக்கங்க. நாகர்கோயிலிருந்து தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. நாகர்கோயிலில் உள்ள போலீஸ் சூப்பரண்டுக அலுவலகத்தில் குமரி மேற்கு மாவட்ட திமுக வக்கீல் அணி அமைப்பாளர் ஜோசப் ராஜ் அப்படிங்கிறவருடைய சார்பில் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, 1 2 கிடையாது, எத்தனை கூட்டம் ஒன்றா வந்து அவர் மேலே வந்து மனு கொடுத்து அவரை கைது செய்யணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். சரி, ஓகே, என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களியக்காவினை சந்திப்பில் வந்து கடந்த 26ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருந்தாங்க. இந்த பொதுக்கூட்டம் நடக்கும்போது நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசும்போது முன்னாள் அமைச்சர்கள் அண்ணா, கருணாநிதி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் மனோ தங்கராஜ் ஆகியோரை பற்றி அவதூறாக பேசிட்டார். அதனால் சட்டப்படி அவர் மீது வந்து கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் பேசிய அந்த முழு வீடியோ வந்து இப்போ கூட நாம் தமிழருடைய அஃபிஷியல் சேனல் அப்படியே இருக்குது. 1 மணி நேரத்திற்கு மேலான அந்த முழு காணொலியும் வந்து தாராளமாக பாருங்கள். அவர் பேசியதில் ஏதாவது பிழை இருக்குன்னு தெரிஞ்சால் மக்கள் தாராளமாக இன்னொரு முறை சொல்லி அவரை நேரடியாக கூட கைது செய்யலாம். முழுக்க முழுக்க நம்மளுடைய கனிம வளங்களை திருடிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு ஒரு ஆணித்தரமாக எளிய மக்கள் மொழியில் ஒருத்தவர் பேசினா அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியலை. பரவாயில்லை, இன்னும் எத்தனை மனு கொடுத்து வழக்கு பதிவு செய்கிறீங்களோ செய்யுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதற்கெல்லாம் அவர் கலங்கி போகிற மாதிரி இருந்தால் முதல் வழக்கிலே முடிஞ்சு போயிருக்கும். எனக்கு தெரிந்து இது 128ன்னு சொல்லியிருக்கேன். அப்போனா இன்னும் எத்தனை நடுவில் வந்ததுங்கிறது நமக்கு தெரியலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் திமுகவினர் கனிம வள கொள்ளைக்கு எதிராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறதும், இது குறித்து பேசினாலே உங்கள் மீது வழக்கு பாயும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சுறுத்தலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.